அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. மனோஜை பார்த்து முத்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ போய் அவன்கிட்ட போய் பேச்சு கொடு, நான் தனியாக பின்னாடி நின்றுக்கிறேன், காசை கொடுக்குற மாதிரி இந்த பெட்டியை கொடு, அதுக்கப்புறம் கவக்குன்னு படான்னு பிடுங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனை பிடிச்சிட்றேன், யாராக இருந்தாலும் இன்னைக்கு பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பணம் அப்படின்னு மனோஜ் கேட்க முத்து பார்க்குறாங்க, டே நீ என்ன லூசா, நம்ம ரெண்டு பேரும் தானே போகிறோம், பணம் இருக்கிற மாதிரி பெட்டியை எடுத்துகிட்டு போடா. ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது, ஐயோ அவனை ஏமாத்தினா ஏதாவது பண்ணிடுவானோ, பரவாயில்ல ரெண்டு பேரும் போகிறாங்கல்ல, மாட்டிக்கிட்டு ஏதாவது ஆகட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா. அடுத்து ரெண்டு பேரும் போகிறாங்க. போகையில பார்த்தா முத்து வந்து ஒளிஞ்சுக்கிறாரு, மனோஜ் மட்டும் கொண்டு போகிறாங்க. என்ன பணத்தை கொண்டு வந்துட்டியா, சீக்கிரம் கொடு அப்படின்னு முகமுடி மறைச்சிக்கிட்டு கேட்க, பணத்தை கொண்டு வந்துட்டேன், எங்க அந்த பையன் எங்க, கிருஷ காமி அப்படின்னு கிருஷ கேட்டா, தருவோம்ல, அனுப்புவோம், நீ பணத்தை கொடு அப்படின்னு பணத்தை வாங்க பார்க்குறாங்க. பெட்டியை பார்க்குறாங்க. வெயிட்டாக இருக்குது, பெட்டி வெயிட்டாக தான் இருக்குது, முதல்ல நீ கிருஷ காமி, அப்போ தான் நான் அதை ஓப்பன் பண்ணுவேன். ஏ ஏ ஏ நச்சு நச்சுன்னுக்கிட்டு அப்படின்ட்டு கிருஷை கூப்பிட்டு வராங்க. இந்தா பார்த்துக்கிட்டியா உன் பையன், இந்தா பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை பார்க்குறாங்களா. பார்க்க போயில கரெக்டாக திறக்க உள்ளுக்குள்ள ஒன்றுமே இல்லை. டேய் என்னடா ஏமாத்திட்டியா? ஆமாண்டா அப்படி தாண்டா ஏமாத்துவேன் அப்படின்னு சொன்ன கையோட வேகமாக சண்டை போட பார்க்குறான். கரெக்டாக முத்து பாஞ்சுறாரு. பாஞ்சு வந்து பிடிச்சி அட்டி சும்மா வெளிரு ஓட்டுறாங்க. மனோஜை பார்க்குறாங்க. மனோஜ் நீ போ, நீ போடா, நான் பார்த்துக்கிறேன். இல்லை முத்து, டே நீ கிருஷ கூப்பிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. அவரும் ஓடிடுறாரு. எங்கே பார்த்தா முத்து அவனை போட்டு அடி அடின்னு சும்மா சாத்து சாத்துன்னு சாத்த அங்கே எங்கேன்னு ஓடுறான் கடந்து தினேஷ். எங்கே ஓடுற அப்படின்னு பிடிச்சி அப்படியே முகமுடியை பிடிச்சி இழுக்க பார்த்தா தினேஷ், டேய் நீ ஏற்கனவே என்கிட்ட அடி வாங்கினவன் தானே, நீ சாமியார் வேஷம் போட்டவன் தானே, அடப்பாவி, என்னடா நீ எங்கள் குடும்பத்தையே சுற்றி சுற்றி வர்ற, என்னடா அர்த்தம் அப்படின்னு கேட்க, அது வந்து டேய் நீ சும்மா சும்மா லெட்டர் எழுதிக்கிட்டே இருந்த, கூட இருக்கவங்கனால ஆபத்து அப்படின்ட்டு அவன் என்னடானா நான் தான் நினச்சிட்டான். உண்மையை சொல்லு, நான் வந்து அவனுக்கு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, என் பணத்தை எடுத்துட்டு ஓடி போனேன், அவன் கட்ட வேண்டிய பொண்ணை நான் கல்யாணம் பண்ணேன், அப்போவே அவனை ஒன்றும் பண்ணாமல் விட்டுட்டேன், மன்னிச்சு. அப்படி இருக்கல அவனுக்கு என்னால் ஆபத்துன்னு எப்படா எழுதுன சொல்லு, அது வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கேட்கலங்க. சும்மா அட்டி அவங்க ஃப்ரெண்டெல்லாம் வர வச்சிடுறாரு. அவங்களும் ஓடி வந்துடுறாங்க. வந்து பிடிச்சிட்டு குமுறு டப்பான்னு குமுற கடைசியாக சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ண சொல்லி நான் ஏன் இப்படி கேட்குறேன்னா அதுக்கு ஒரு மெயின் காரணம் அப்படிங்கல, யாரு உங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் அப்படின்னு கேட்க, ஏதோ வந்துட்டு போனால அவனோட பொண்டாட்டி தான். என்னது பார்லர் அம்மாவா, பார்லர் அம்மாவா கீர்லர் அம்மாவா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்னடா சொல்கிற, ரோஹிணியை தானே சொல்கிற அப்படின்னு முத்து கேட்க, ரோஹிணியா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே முட்டாளுங்கடா, இல்லை இல்லை தப்பு தப்பு அப்படிங்கல. டேய் யாரை பார்த்துடா முட்டாளுங்கிற, அதான் சொல்லிட்டேனே ப்ரோ, முட்டாள் சொன்னது தப்பு, அட்டி முட்டாள், வட்டி கட்டின முட்டாள் அப்படின்னு கத்த அவன் சொல்கிறது கரெக்ட் தானேங்க, கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஏன்னா எல்லாருமே ஏமாந்து போய் தான் நிற்கிறாங்க. இப்போ பார்த்தா இங்கே பாடுறான், யாரோட பார்த்து அடி முட்டாள்னு சொன்ன அப்படின்னு அடிக்க போக ப்ரோ ப்ரோ சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு அசால்ட்டாக பார்க்க, என்ன இவன் கொஞ்சம் கூட பயப்படலை அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து பிடிக்கிறாங்க. உண்மையை சொல்கிறான், எதுக்கு அப்படி பண்ண அப்படிங்கல. அதான் சொல்லிட்டேனே நீங்களாம் அடிகட்டின முட்டாள்னு, நான் சொன்னாலும் எங்கே விளங்க போகுது. டேய் இப்போ சொல்ல மாட்டேன்டா இவனை அப்படிங்கல. இருங்க ப்ரோ நான் சொல்கிறேன் அப்படின்னுட்டு, ஏங்க ஒரு பொண்ணு யாருமே இல்லைன்னு மலேசியாவிலேருந்து வருதான், பணக்காரன்னு சொன்னிச்சான், மாமனை குட்டியாக இருந்துச்சான். என்னங்க எல்லாரும் நம்பிட்டு இருந்தீங்களா? அதான் கண்டுபிடிச்சிட்டோமே. எங்கேயோ கண்டுபிடிச்சிங்க? தன்னால் மாட்டுச்சு, அதுவும் எவ்வளோ கேடித்தனம் பண்ணி தப்பிச்சுக்கிட்டே போணுச்சு அப்படிங்கிற. சரி இப்போ என்ன பண்ணணும்? இன்னமும் ஒரு பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்குது, நீங்கள் நம்புறீங்க. என்ன என்ன பொய்? ஆமாம் இப்போவும் எனக்கு யாருமே இல்லை, நான் மலேசியா தான் அப்படின்னு தானே அடித்து சொல்லுது. ஆமாம் அவங்க மலேசியாலாம் இல்லை, அது உங்கள் பாட்டி ஊர் தான் அது அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற அப்படின்னு முத்து இடி இறங்குற மாதிரி பார்க்க, இதுக்கே இடி இறங்குனா எப்படி? இன்னும் கதையை கேளு, ஏற்கனவே அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது தெரியுமா? என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாம், அடுத்து ஒன்று கேளு, இவங்க பேர் ரோஹிணி இல்லை கல்யாணி. என்னது கல்யாணியா? ஆமாம், அந்த கிருஷ் இருக்கானே அது வேற யாரும் இல்லை, இந்த கல்யாணி பெத்த புள்ள தான், அந்த பயலோட அம்மா தான் கல்யாணி, அதான் கல்யாணி கல்யாணின்னு சொல்லியிருக்காங்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஒன்று தூக்கி வாரி போடுது. என்னது கல்யாணி பார்லர்மா பேரா? என்னடா சொல்கிறடே, பொய் சொல்லாதடா அப்படி சொல்ல. சார் நான் ஏன் ப்ரோ அப்படிலாம் சொல்ல போகிறேன், அதுக்காகத்தான் நான் அந்த பணம் கேட்டு மிரட்டுறேன். அவங்களும் அப்பப்போ அசால்ட்டாக அள்ளி கொடுத்துட்டே இருக்காங்க. எனக்கு மட்டும் இல்லை, அந்த சிட்டிக்கு இன்னும் எத்தனையோ பேருக்கு. உங்களுக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணிக்கிட்டு இருக்கு தெரியுமா அந்த பொம்பளை, ஆனால் நீங்கள் அவள் நல்லவன்னு அவளுக்காக என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கையை எடுத்துடுறாரு. டே தள்ளுங்கடா தள்ளுங்கடா அப்படின்னு அவனை உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ சொன்னதெல்லாம் உண்மையா? என்ன ப்ரோ, நான் எதுக்கு ப்ரோ காசு கேட்கணும், அவங்களுக்கு ஏன் ப்ரோ பயப்படணும், இப்போ என்ன நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க அப்படின்னு அவங்க ஃபோட்டோலாம் எடுத்து காமிக்கிறாங்க. அவங்க ஃபோட்டோ என் மொபைல் எதுக்கு வரணும், இங்கே பாருங்கள் கிறிஷ் ஃபோட்டோ இருக்குது, அதை விட நான் மெசேஜ் போட்டிருக்கேன், அவங்களும் எனக்கு அனுப்பியிருக்காங்க பாருங்க அப்படின்னு எல்லாத்தையும் காமிக்கிறாரு. எல்லாமே புட்டு புட்டு காமிச்சோன்னு அப்படியே ஆடி போகிறாங்க முத்து. என்னடா இப்படி சொல்கிறானே அப்படின்ட்டு, ஆமாம் அன்னைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாமல் தடுக்கிறதுக்கு நான் வந்தேன், அன்னைக்கு நீங்கள் என்னை அடித்து அனுப்பிட்டீங்க, இல்லைன்னா அன்னைக்கே தெரிஞ்சிருக்கும் அந்த கல்யாணம் நின்று இருக்கும், ஐயோ நான் தான் கெடுத்து விட்டேனா அப்படின்னு சொல்ல, என்ன ப்ரோ இன்னும் அது என்னென்ன கேடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கு தெரியுமா, என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு, அது எனக்கு தெரியலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து இப்போ என்னடா பண்ணுறது, இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குது அப்படிங்கல, எனக்கு நெஞ்சு வெடிக்குதுடா, எங்கள் அம்மா தூக்கி வச்சுட்டு கொண்டாடிச்சு பணக்கார மருமகன்னு, சரி அதுவே இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு நல்லா வச்சுக்கிட்டா பிள்ளைய அப்படின்னு நம்பிக்கையாக இருக்குது. இப்படி சொல்லிட்டானே, கல்யாணம் ஆனவளா புள்ள பெத்தவளா, அப்போ அந்த கிருஷு கல்யாணோட பொண்ணாட்டே, இப்போதான்டா புரியுது இந்த பையன் கல்யாணோட பையனா, இவ பார்லர் மாப்பிள்ளைனா, அதனாலதான் மனோஜா டாடி டாடின்னு சொல்ல வச்சுச்சா, ஆட்டே அப்பா சரியான கேடியா இருக்கும் போலக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்றுடா, அவன் எதுக்கு பயப்படுறான் மனோஜ், அதான் எனக்கு புரியலை. புருஷன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருந்தா பயந்து பயந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவன் கண்டிப்பாக எங்கள் அம்மாட்ட போய் சொல்லியிருப்பான், ஆமாம் அம்மா இப்படிம்மா ரோஹிணி அப்படிம்மா அப்படின்னு சொல்லியிருப்பான். ஆனால் அதையும் சொல்லலை, அம்மா உங்களுக்காக தான் எல்லாம் பண்ணுறேன்னு சொல்கிறான், அப்படி அம்மாவை என்ன பண்ணிடுவேன்னு மிரட்டியிருக்கா.
இல்லை அவனுக்கு தெரியுமா இந்த மாதிரி தான் பொண்டாட்டி ஏற்கனவே புள்ள பெத்தவன்ட்டு, இல்லை இந்த புள்ள தான் பொண்டாட்டியோட பிள்ளைன்னு தெரியுமா அப்படின்னு நடுங்கி போகிறான், கையெழுத்து போடுறான், போய் கூட்டிகிட்டு வரான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமே, அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் அந்த பார்லர் அம்மாவுக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி அப்படின்னு கிளம்புறாரு முத்து. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. பிள்ளைய காப்பாற்றி கூட்டியாந்துட்டீங்க, ரொம்ப thanks முத்து அப்படிங்கல. நீங்கள் ஏன் thanks சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன அப்படிங்கல. இல்லை நம்ம வீட்டில் ஒரு புள்ள இல்லையா, நம்ம வீட்டு பிள்ளையாடி ஓம் புள்ள என்னம்மா நடிக்குது பாரேன், நான் அப்போவே நினச்சேன் டாடின்னு கூப்பிட சொன்னது இந்த ரோஹிணி தான் அப்படின்னு அவன் சொல்லையில. டேய் நான் எப்படா சொன்னேன், நீ ஏன்டா என் புருஷன் பேரை சொல்கிற, என் புருஷன் தான் உனக்கு அப்பனா, அந்த முத்து இருக்குது ரவி இருக்குது, அவங்கள சொல்லுங்க, சொல்ல வேண்டியதானடா அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த பிள்ளை சொல்லாமல் போணுச்சு. அப்போவே எனக்கு ஒரு மாதிரியா நெருடலாக இருந்துச்சு அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி பிள்ளைய காப்பாற்றி கூட்டியாந்தாச்சு, இனிமேல் பத்திரமா பார்த்துக்கணும், மீனா பத்திரமா பார்த்துக்கோ, பார்லரம்மா பத்திரமா பார்த்துக்கோங்க, இது உங்கள் பிள்ளையாச்சே பத்திரமா பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்ல, என்னது ஏன் பிள்ளையா, இல்லைம்மா இது நம்ம வீட்டு பிள்ளை இல்லையா அதைத்தான் சொன்னேன். என்ன முத்து ஒரு மாதிரியா பேசுகிறானே அப்படின்னு இங்கே ஒரு மாதிரியா நினைக்கிது. இந்த பிள்ளை தான் கோடு போட்டால் ரோடு போடுமே. அடுத்து பார்த்தா பார்லரம்மா உள்ளுக்குள்ளே போயிருந்தா இங்கே மனோஜ்கிட்ட விஜயா கூப்பிடுது, இங்கே வாடா ஏன்டா அப்படிலாம் பண்ணுற அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா நீ விடுமா அப்படிங்கல. முத்து பார்க்குறாங்க, இவனை எப்படி சரி கட்டுறது. டேய் மனோஜ் இங்கே வாடா, என்ன உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இங்கே வா. என்ன சொல்லணும் சொல்லு. டேய் என்னடா உனக்கா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எனக்கா நீ ஒரு 5 நிமிஷம் வரமாட்டியா? ஐயோ நான் பெரிய வேலையில் பிஸியில் இருக்கேன், சரி சொல்லு அப்படிங்கிற தனியாக மாடி கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. இங்கே பாரு மனோஜ், நீ ஏன் அந்த பையில அவளுக்கு பயந்து நடுங்கிற, எதுக்காக, என்ன நடக்குது சொல்லுடா அப்படிங்கிற. அது வந்து அப்படின்னு சுற்றி முற்றி மனோஜ் பார்க்க, டேய் ஏன்டா சுற்றி முற்றி பார்க்குறேன், இல்லை பேய்க்கு எல்லா பக்கட்டும் தெரியுமாமே, கண்ணு இருக்குமாமே, காது இருக்குமாமே, டேய் நம்ம வீட்டில் ஏதுடா பேய், அதுவும் இல்லாமல் பேய்ங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. அப்பெல்லாம் சொல்லாத, பேய் நம்ம வீட்டில் இருக்குது. என்னது நம்ம வீட்டில் பேய் இருக்கா, என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்க, பத்தியா பத்தியா பேயினோன்னு நீயே பயப்படுற. டேய் நான் அப்படி சொல்லலடா, பேயின்னு சொல்கிறியே என்னன்னு கேட்டேன். என்னடா மனோஜ் உண்மையை சொல்லு, பேய் என்ன இருக்கு, நீ ஏன் அந்த பிளேயரை டாடின்னு சொன்னால் ஒத்துக்கிற, நடுங்கி நடுங்கிட்டு போற, எதுக்கெடுத்தாலும் அம்மாவுக்கு எதிர்த்து பேசுகிற, சொல்லுடா அப்படின்னு கேட்க, மனோஜும் இல்லை முத்து இல்லை முத்து அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ சொன்னீன்னா உனக்கு நான் நல்ல ஒரு இது சொல்லி உனக்கு வந்து இதுலேருந்து ரிலீஃப் பண்ணுவேன், இல்லையா எனக்கு என்ன, நீ பாட்டுக்கு பேய்கிட்டே மாட்டிக்கிட்டு கடை அப்படின்னு சொன்னோன்னா, என்னது பேய்கிட்ட மாட்டிட்டு கிடக்கணுமா? ஆமாம் நீ தான் பேய் பேய்ங்கிற சொன்னீன்னா பார்வதாண்டி மூலமாக இல்லை யார் மூலமாக, ஏன் என் ஃப்ரெண்டு செல்வம் இருக்கான் பேயெல்லாம் ஓட்டியிருக்கான், அப்படி பேய்க்கே தெரியாமல் ஓட்டி விட்டு ரிலீஸ் ஆயிருக்காங்க, அது மாதிரி உன்னையும் ஆக்கலாம்னு நினச்சேன், சரி நான் போகிறேன் அப்படின்னு போகிறாரு. படார்னு காலில் விழுந்து டே முத்து நில்றா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்பா அந்த பேய்க்கே தெரியாமல் ஓட்டிடலாமா? ஆமாடா, நீ எந்த பேயை பார்த்த, ஏதாவது பார்த்துருக்கியா? ஆமாடா தினம் தினம் என் ரூமுக்குள்ளே வருதுடா. என்னது ரூமுக்குள்ளே, என்ன சொல்கிற? ஆமாம் அந்த கல்யாணி பேய் இருக்குல்ல, இந்த ரோஹிணியோட இந்த கிறிஷோட அம்மா, ஆமாம் அந்த பேய் தாண்டா ரோஹிணி உடம்புல வந்து என்னை ஆட்டி படைக்குதுடா, உன்னை அப்பான்னு கூப்பிடணும் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுதுடா. முத்து யோசிக்கிறாரு, என்னது கல்யாணி பேய் ஒன்றா வந்து அலப்புதா? ஏன்டா இத்தனை பேர் இந்த வீட்டில் ஆம்பளைங்க இருக்கோம், அது ஏன் ரோஹிணி உடம்புக்குள்ள வந்து ஒன்றா வந்து அலப்பணும்? ஏன் மீனா உடம்புக்குள்ள வந்திருக்கலாம், அந்த பிள்ளைய நாங்கள் பாசமாக நினைக்கிறோம், என்ன அப்பாவை ஏற்றுக்க சொல்லலாம், எனக்கு ஒன்றும் புரியலையே அதாவது முத்துக்கு ஒரு பாதி என்ன தெரியுமா, நம்ம இவ்வளோ உயிராக நினைக்கிறோம், நம்மளை அப்பா அம்மான்னு சொல்லலையே அப்படிங்கிற வருத்தம் அது எல்லாருக்கும் இருக்கும் போல இருக்குங்க. அதனால் இப்போ முத்து என்ன பண்ணுறாங்க, சரின்னு மனோஜிட்ட பேசுகிறாங்க. நான் ஓட்டி காமிக்கிறேன் சொல்லுடா அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி எனக்கு பயமாக தான் இருக்குது, அது ஒரு கல்யாணி வந்து வந்து என்னை அலப்புது, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை அப்படி இப்படின்னு மனோஜ் எல்லாத்தையும் கொட்டி தீத்துறாரு. என்னை அப்பப்போ வந்து மிரட்டுதுடா முத்து, நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீலோடு அழுகுறாங்க. சொல்கிறாங்க கவலையை விடு அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னமோ நடக்குது கல்யாணின்னு சொல்லிக்கிட்டு, அப்போ இவ தான் கல்யாணி, சும்மா பேய் வந்த மாதிரி நடிக்கிறாளா, ஓஹோ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கையங்களவமாக பிடிக்கணும்ட்டு என்ன பண்ணுறாங்க, டே மனோஜ் நீ என்ன பண்ணுற, அந்த ரூமில் கல்யாணி வர்றப்ப கேமரா வச்சு நீ எடுத்துருடா அப்படின்னு கேட்க, என்ன முத்து சொல்கிற, ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே மனோஜும் அதே மாதிரி சரி நீ சொல்கிற மாதிரி சரின்ட்டு மொபைல் எடுத்து அங்கே வச்சிடுறாங்களா. வச்சதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் திட்டு அந்த கிருஷ்பையில், அப்போதைக்கு தானே வரும், ஆமாம் அப்போ பார்த்துக்கலாம், நீ அதுக்கப்புறம் வெளியில் போயிரு, என்ன அந்த இது பண்ணுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா பேய் எப்படி போகுது வருதுன்னு பார்க்கணும்ல, கரெக்டாக கண்டுபிடிக்கணும்டா, நீ எதையும் சொல்லிடாத. சரி முத்து அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி ரூமுக்குள்ளே குளிச்சுட்ருக்கு அந்த கல்யாணி மேடம். அவர் வந்து கரெக்டாக பக்காவாக மொபைலை வச்சுறாரு. வச்சுவிட்டு உட்காந்துட்டு இருக்காங்களா. கரெக்டாக இவங்க வெளியில் வர, என்ன மனோஜ் கிளம்பியாச்சா கிளம்பலையா? கிளம்பணும், இந்த பயலோட போய் போய் நேரமே எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, இவனை கூட்டிகிட்டு வர்றதும் கூட்டிகிட்டு போகிறதும் நெய்யு நெய்யினுச்சே அப்படிங்கல. அட பாவி என் பிள்ளை எப்படியா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ரோஹிணி அப்படிங்கல, ம் ம் அப்படின்னு வருதா. ஐயோயோ வந்துருச்சு முத்து, நீ பாட்டுக்கு சொல்லி விட்டுட்ட, எனக்கு பயமாக இருக்கேடா, கெத்தா நிற்கணும் அப்படின்ட்டு. ஹே என்ன அப்படிங்கல, என்ன என் பிள்ளை உனக்கு தொல்லை நினைக்கிறியா? ஐயோ அப்படிலாம் நினைக்கலம்மா, மரியாதையாக இன்னைக்கு நீ வேலைக்கு லீவு போட்டுட்டு என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு சுற்றி பார்க்க போற அப்படின்னு ரோஹிணி சொன்னோன்னே, சரிம்மா சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறாரா. ஓடி போன கேடான்னு சிரிக்குது ரோஹிணி. மாட்டுனடா மவனே என்ன அப்படின்னு சொல்லிட்டு, என் பிள்ளைய அனாதை ஆக்க பார்க்குறியா, நீ பாரு, நீ தான் அப்பன்னு நிரூபிப்பேன், நான் பெத்த புள்ளடா, இந்த கல்யாணிக்கிட்டே போடுறியா, எங்கள் அம்மாவையும் கூட்டியாந்து வச்சுக்கிருவேன், கூடிய சீக்கிரம் உன் அம்மாவை கூட உன்னை விட்டு பிரித்து, நீ எங்கள் அம்மா என் பையன் நான் நம்ம 4 பேரும் எங்கேயோ தனியாவது ஒரு இடத்துல போய் இருக்கணும், அதுக்கு இந்த கல்யாணி பேய் வேஷம்தான் கரெக்டானது, கல்யாணி பேய் வேஷம் போட்டு இந்த வீட்டில் ஒன்றை வச்சு கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு ரோஹிணி பேச, ரோஹிணி வெளியில் போன சமயம் பார்த்து எனக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் நீ போ நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி அனுப்பிட்டு இந்த மொபைல் எடுக்கிறாங்க. முத்துவை கூட்டிகிட்டு போய் பார்க்குறாங்க தனியாக மாடியில் இருந்துக்கிட்டு, ஏன்னா வீட்டுக்குள்ள இருந்தால் கல்யாணி வந்துருமே அப்படிங்கிற பயத்தில் பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது. டேய் மனோஜ் நான் சொன்ன மாதிரி ஆயிடுச்சுடா, அப்போ கல்யாணி தான் ரோஹிணி, ரோஹிணி தான் கல்யாணியா, அந்த புள்ள வந்து உன் பொண்டாட்டியோட புள்ளையா அப்படிங்கல மனோஜ் அப்படியே ஆன ஆடி போய் கீழே விழுகிறாரு. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் என்னன்னு இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ரோஹிணி இப்போதைக்கு மாட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.